2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் திருத்துறைப்பூண்டி வேட்பாளர் அறிமுக கூட்டம் முத்துப்பேட்டை அடுத்த நாச்சிக்குளத்தில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த நாச்சிக்குளத்தில் 2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கான திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அலாவுதீன் தலைமை தாங்கினார். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் செல்வம், மண்டல செயலாளர் கார்த்திக், மாநில இளைஞர் பாசறை செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் மணிசெந்தில் கலந்து கொண்டு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வினோதினியை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் தங்களது குடும்பங்களுடன் கலந்து கொண்டனர். கூட்டத்தை தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வினோதினி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து பகுதிகளிலும் தட்டுப்பாடின்றி குடிநீர் வசதி மேம்படுத்தி தரப்படும், கால்நடைகள் பராமரிக்கப்படும், வேளாண் கல்லூரி அமைக்கப்படும், தென்னை கழிவுகளிலிருந்து கயிறுகள் பின்னுவதற்கு தொழிற்சாலை மற்றும் கொப்பரை தேங்காய் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்றும், முத்துப்பேட்டை ஆலயத்திக்காடு மேம்படுத்தி தரப்படும் என்றும் வேட்பாளர் வினோதினி தெரிவித்தார்.